அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அடுத்த வருடம் மே மாத காலங்கள் வரையில் அடுத்த ஒரு வருட காலங்கள் மீன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு முன் குரு பகவான் இரண்டாவது வீட்டில் தங்களுக்கு சஞ்சாரம் செய்த குருவினால் கண்டிப்பா சில கஷ்டங்கள்ல இருந்து மீண்டிருக்கலாம். புதிய கடன் தொல்லை இல்லாமல் கொஞ்சம் நிம்மதி அடைந்திருக்கலாம். சிலருக்கு உடல் உபாதைகள் குறைந்து மன நிறைவுகள் அடைந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு எதிர்பார்ப்புகள் குறைவாக இருந்தாலும் சில நன்மைகளையும் உங்களுக்கு கொடுத்திருப்பார். ஒரு சில பேருக்கு வேணா எதிர்பார்ப்புகள் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஆனாலும் பலருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அடைந்திருப்பீங்க. அந்த இரண்டாவது வீட்டில் இருந்த குரு பகவான் தற்போது மூன்றாவது வீட்டில் வருவதினால் வீரியஸ்தானம், உடன்பிறப்பு, இளைய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுடைய இடத்திற்கு மூன்றாவது வீட்டில் அமரும் பொழுது ராசியாதிபதி ராசிக்கு பத்தாம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் மூன்றாவது வீட்டில், அதாவது ரிஷபத்தில் போய் அமரப்போகிறார். அப்படி அமர்வதினால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல நன்மைகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுடைய வீரியத்திற்கு மனவலிமைக்கு உறுதுணையான முன்னேற்றம் கிடைக்கும். சிலரால் நன்மை உதவிகள் பெறுவதற்கான காலங்கள் அமையும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல உயர்ந்த நிலையும் உத்தியோக உயர்வும் பதவி புகழ் தாங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தாங்கள் அடைவீர்கள். எண்ணம் போல் தங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய நன்மைகள் இருக்கின்றன. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குரு பகவான் மாலை மூன்று மணி அளவில் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த பயிற்சிகள் மூலமாக மீனராசி அன்பர்களுக்கு எப்பொழுதும் சில பொறுப்புகள் உணர்ந்து செயல்படக்கூடிய காலங்களாக இருக்க வேண்டும். இதற்கு முன் நம்ம எப்படி இருந்தோம் என்பதெல்லாம் நீங்க அறிய வேண்டாம். இந்த வருடத்துல நீங்க ரொம்ப கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய காலமாக இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பா கடன் தொல்லை, மன உடைச்சல்லாம் கொடுக்க மாட்டார். தங்கள் தேவைக்கு என்னவோ அதுக்காக மட்டும் தாங்கள் கொடுக்கல் வாங்கல் வாங்குவது நல்லது. நம்ம அவசியமா இருந்தா கடன் வாங்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டாம். பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய காலமாக இருந்தாலும் ஒரு சிலரிடம் வந்து அனாவசியமான கடன் வாங்குவதோ அனாவசியமான வார்த்தைகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய காலமாக இருக்கும். அதில் அக்கறையோடு செஞ்சா நல்லா இருப்பீங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோகம் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க தாராளமாக இந்த வருஷம் உத்தியோகம் தொடங்கலாம். அப்படிங்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் மீனராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது எந்த மாற்றமும் இருக்காது, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பற்றாக்குறைக்கு இப்போ நடப்பு காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வர வாக்கிய பஞ்சாங்க திருக்கணிதம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் திருநள்ளாறில் டிசம்பர் இருபதாம் தேதி பயிற்சியானார். ஸோ சனி பகவான் இப்போ ஏழு நாட்டு சனியில் வந்து உங்களுக்கு அமர்ந்திருப்பதனாலையும் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இந்த வருடத்தில் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். ரொம்ப உடம்பு அக்கறையோடு பாருங்க. ஏனோ தானன்ற மாதிரி ஏனோ அப்படியே நம்மளை வாழ்ந்துடாதீங்க. அக்கறையோடு வாழுங்க. நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத மாதிரி இருக்கணுங்க ஐயா. வாழ்க்கையில் எல்லாம் தெரிந்தாலும் தெரியாது போல நடந்துக்குங்க. எல்லாம் தெரிஞ்சது மாதிரி நம்ம நடிப்போ வேஷமோ நம்ம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறதுனால உங்களுக்கு நன்மை நடந்துட போகிறது கிடையாது. அனாவசியமான விஷயங்களை தவிர்த்து கொண்டு நமக்கு எது தேவையோ அதை சரியான முறையில் சரியான முறையில் பயணிப்பது உங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் கவனமாக இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கலாங்க ஐயா. ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதில் ரொம்ப முன்னேற்றம் பாருங்கள். தேவையில்லாத உத்தியோக வழியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. மேலே அதிகாரிகள்கிட்ட அனுசரித்து போங்க. உத்தியோகம் பார்க்குறவங்க அனாவசியமான பிரச்சனைகள் வந்தாலும் கஞ் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பணி சுமைகள் இந்த வருஷம் அதிகமாக இருக்கும். பணி சுமைகள் அதிகமாக இருக்கும்போது நம்மளால் வேலை பார்க்க முடியாத அளவுக்கு வேலையே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு டென்ஷன்லாம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வைங்க. எந்த பற்றி கவலைப்படாதீங்க. கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் யாருமே முன்னேற முடியாதுன்னு சொல்லுவாங்க. கஷ்டம்னு பார்க்காம கொஞ்சம் முயற்சிகளை மேலும் மேலும் எடுங்க. இதெல்லாம் நம்ம மீண்டு வருவோன்ற நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக வலிமையான வாழ்க்கையை நீங்கள் அடைந்து வாழ்வீர்கள் என்பதை உணர்ந்து வாழுங்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சாலும் இல்லை வேற ஏதாவது அத்தியாவசிய பொருள் எப்படி எதை வாங்கணும்னு நினைச்சாலும் அளவோட வாங்குங்க. பத்து ரூபாய்க்கு பொருள் வாங்க போய் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்காதீங்க. அது ரெட்டிப்பு செலவாயிடும். அப்புறம் கஷ்டப்படுறது நீங்கள் தான், மல்லு கட்டினாலும் நீங்கள் தான், கடன் அடைச்சாலும் நீங்கள் தான். அப்போ அந்த சுமையை பெருசாக தூக்கி வச்சுட்டு பின்னாடி வலிக்குது குடையுதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க ஐயா. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்மார்களாக இருந்தாலும் நீங்கள் உணர்ந்து வாழ்ந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க ஐயா. சரிங்களா? இதெல்லாம் உணர்ந்து செயல்படுங்க. உறவு சொந்த பந்தத்தை இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க. அவங்களால மன கஷ்டத்துக்கு ஆளாகுவீங்க. உடன்பிறப்புகளால் கண்டிப்பாக உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படும். சகோதரியாக இருந்தாலும் சகோதரர்களாக இருந்தாலும் சின்ன சின்ன கஷ்டங்கள் வாங்கும் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. கொடுக்கல் வாங்கல அவங்கள்ட்ட கொஞ்சம் அக்கறையோட கவனத்தோட செயல்படுங்க. நீங்கள் கொடுத்துட்டு வாங்கலனாலும் வருத்தம் வரும், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்களும் மாட்டிக்கிற சூழ்நிலை வரும். இப்படி ஏதாவது பொன் பொருள் நகை பணத்தை கொடுத்து கூட சிலர் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு அதை வாங்க முடியாத திருப்ப முடியாத சூழ்நிலையில போய் சிக்கிக்கிட்டு உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை பெருசாக வளர்த்துக்காதீங்க. ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா வாழ்க்கை வாழணும், இது எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனால் நம்ம சட்டியில இருந்தால் தான் ஆப்பிள வரும்னு சொல்லுவாங்க. நம்ம சட்டியிலே இல்லைன்னும் போது எப்படி ஆப்பிள வரும்? அதாவது சட்டியில இருந்தால் தாங்க ஆப்பிள வரும். அதுபோல் உங்கள்கிட்ட இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஏன் தேவையில்லாத கஷ்டப்பட்டு கடன்பட்டு தேவையில்லாத பொருளெல்லாம் வச்சு ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கவோ உதவி பண்ணவோ இந்த நேரத்தில் வேண்டாம். அது போன்று நீங்கள் அடுத்தவங்களுக்கு அந்த மாதிரி சில குடைச்சல் கொடுக்காம வாழ்க்கை வாழ பாருங்க. நல்ல மனிதர்களாக வாழக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக நீங்கள் ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. அந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க பெறுவீங்க.
பக்கத்தில் மீனாட்சி அம்மனை பார்க்குற ஒரு பாக்கியம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுபோன்று குரு பகவான் வழிபாடு எடுக்கணும். நீங்கள் குரு பகவானுடைய வழிபாடு எடுத்தாலும் ரொம்ப நல்லது. அருகாமையில் ஏதாவது குரு இருந்தாலும் நவகிரக ஸ்தலத்தில் குரு பகவான் வழிபாடு எடுங்க. வியாழக்கிழமையில ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி கிடைக்கலைன்னா பக்கத்து உங்களால் சூழ்நிலைகள் ஆலங்குடி போக முடிஞ்சால் கூட போயிட்டு வாங்க. ரொம்ப அனுகூலமான நன்மைகளை நிச்சயம் கொடுப்பார். கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய தீமை கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. போதுமான நன்மைகளும் நிறைந்த சந்தோஷங்கள் அடுத்தடுத்த வருஷம் உங்க வாழ்க்கையில சந்தோஷங்களை கொடுக்க குரு பகவான் வழிகாட்டி வழிகாட்டியாக இருக்க போகிறார் என்பதை மறந்திடாமல் வாழுங்கள் அன்பர்களே. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக மீனராசி அன்பர்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.